Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி வாங்க வேண்டிய பொருட்கள், ஆடி மாதம் முழுவதும் கட்டாயம் வாங்கவே கூடாத பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் இந்த ஆடி மாதம் முழுவதுமே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாற்றக்கூடிய ஒரு விஷயங்கள் என்னென்ன, அது மட்டும் இல்லை குலதெய்வத்திற்கு இந்த ஒரு பொருளை வாங்கி வைக்கணும், அது என்ன பொருள், ஆடி மாதம் கட்டாயம் வாங்க வேண்டிய வாங்கக்கூடாத பொருட்கள், இப்படி அனைத்து விஷயங்களையும் ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஆடி மாதம் ஒன்றாம் தேதி, ஆடி மாதம் வியாழக்கிழமை பிறக்கின்றது. அதனால் அந்த நாளில் நம்ம வீட்டுக்கு ஒரு மூன்று பொருட்களை வாங்கி வந்து பூஜை அறையில் வைக்கும்போது நமக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பொருள் தானியங்கள். ஏதாவது ஒரு தானியங்கள் ஆடி ஒன்றாம் தேதி நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வழிபாடு செய்யும்போது, அதாவது விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது அந்த தானியங்களையும் வைத்து நீங்கள் பாட்டுக்கு சாதாரணமாக எப்போதும் போல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து அதற்கு பிறகு அதை உங்கள் சமையலறையில் வைக்கும்போது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சமையல் பொருட்கள் குறைவில்லாமல் வரும். இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மன்களுக்கு மிகவும் பிடித்த அரளி மலர். அரளி மலரை நீங்கள் அந்த நாளில் வாங்கி உங்கள் குலதெய்வத்திற்கு, இஷ்ட தெய்வத்திற்கு படைத்து வழிபாடு செய்யும்போது அந்த தெய்வங்களின் அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாங்கல்ய சரடு. மாங்கல்ய சரடு இந்த ஆடி மாதம் வாங்குவது ரொம்பவே சிறப்பு. அதுவும் ஆடி பெருக்கென்று அனைவருமே சரடு மாற்றிக்கொள்ளும் பழக்கம் இருக்கும். அப்படி ஆடி பெருக்கென்று மாற்றக்கூடிய சரடை ஆடி ஒன்றாம் தேதியே நம்ம வாங்கி பூஜை அறையில் வச்சு பதினெட்டு நாட்கள் நம்ம தீபமேற்றி வழிபாடு செய்து அதற்கு பிறகு அந்த சரடை மாற்றி கொள்ளும்போது அது நமக்கு மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் நமக்கு மாங்கல்ய பலத்தை கூட்டுவதாகவும் இருக்கின்றது. இப்போ வாங்கவே கூடாத பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம ஆடி மாதம் பெருசாக சுப காரியங்கள் செய்ய மாட்டாங்க. கிரகப்பிரவேசம், திருமணம் இது போன்ற சுப காரியங்கள் செய்ய மாட்டாங்க. ஆனால் வளைகாப்பு இது போன்ற சுப காரியங்கள் தாராளமாக செய்யலாம். அப்படி கிரகப்பிரவேசம், திருமணம் இதற்கு தேவையான மங்கள பொருட்கள், இல்லை வீடு கட்டுவதற்கான முயற்சிகள், திருமண சுப காரியங்களுக்கு தேவையான முயற்சிகளை இதை அனைத்துமே நீங்கள் இந்த ஆடி மாதத்தில் தவிர்த்து ஆடி முடிந்த பிறகு நீங்கள் செய்யலாம். இல்லைங்க நாங்கள் வந்து நகை எடுக்கலான் இருக்கோம், ஆடி பெருக்கென்று எடுக்கலாமா அப்படின்னா ரொம்பவே தாராளமாக எடுக்கலாம். ஆடி பெருக்கு அப்படிங்கிறது அந்த நாளில் நம்ம வாங்கக்கூடிய அனைத்து பொருட்களும் நமக்கு பெருகி கொண்டே போகும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களின் நம்பிக்கை. அந்த நாளில் நம்ம நகைகள்லாம் எடுத்துக்கலாம். மற்றபடி இதற்கு தே மற்ற சுப காரியங்களுக்கான முயற்சிகள் ஏதும் இந்த மாதத்தில் செய்யாமல் இருப்பது நல்லது.
இப்போ உங்கள் குலதெய்வத்திற்கு வாங்கி வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஆடி மாதத்தில் குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அப்படி ஆடி மாதத்தில் உங்களால் குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக சென்று வரலாம். இல்லை செல்ல முடியாது அப்படிங்கிறப்ப ஆடி ஒன்றாம் தேதியே உங்கள் குலதெய்வ கோவிலில் கூழு காய்ச்சி ஊற்றுற பழக்கம் இருக்குது அப்படின்னா அந்த கூழுக்கான பொருட்கள் வாங்கி வைத்து இந்த ஆடி மாதம் முடிகிறதுக்குள்ளே நீங்கள் உங்களால் போக முடிந்தால் தாராளமாக போங்க. இல்லைங்க எங்களால் கோயிலுக்கு போக முடியல அப்படிங்கிறப்ப அதற்கான பணத்தை எடுத்து வைத்து உங்கள் கோவிலுக்கு அனுப்ப முடிஞ்சால் அனுப்புங்க. இல்லை அப்பயும் என்னால் முடியாதுங்க அப்படிங்கிறப்ப கொஞ்சம் பணத்தை எடுத்து வச்சு எப்போது உங்களுக்கு குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடிகின்றதோ அப்போது அந்த பணத்தை எடுத்துட்டு போய் குலதெய்வத்திற்கு காணிக்கையாக கொடுக்கலாம். அல்லது வேறு ஏதேனும் அபிஷேக பொருட்கள், பூக்கள் இது போன்ற பொருட்களாக வாங்கியும் உங்கள் கையால் கொடுங்க. ஆனால் இந்த ஆடி மாதம் நம்ம குலதெய்வத்தை வேண்டி அதற்கான பணத்தை எடுத்து வைப்பது மேலும் பல நன்மைகளை தரும். அந்த தெய்வம் மனம் மகிழும். மேலும் இந்த ஆடி மாதம் முழுவதுமே அனைத்து தெய்வங்களின் அனுகிரகம் கிடைக்க நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு புது மண் அகல் விளக்கு நிறையா வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஆடி மாதம் முழுவதுமே நம்ம வீட்டில் ஒரு தீபமாவது புது மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதம் முழுவதும் நம்ம எந்த கோவிலுக்கு சென்றாலும் சரி, அனைத்து கோவில்களையும் புது மண் அகல் விளக்கில் நம்ம தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அதுலேயும் உங்களுக்கு ஒரு பெண் தெய்வம் குலதெய்வம் அப்படின்னா ஒரு ஆடி வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் படம் வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அந்த படத்திற்கு வேப்பிலை மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்யுங்க. இந்த ஆடி மாதம் வேப்பிலை அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. அது குலதெய்வத்திற்கு நம்ம வேப்பிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யும்போது நமக்கு மேலும் பல நன்மைகளை பெற்றுத்தரும். நம்ம குடும்பம் எப்போதுமே சிறப்பாக இருக்கும். குலதெய்வத்தின் அனுகிரகம் ஒரு குடும்பத்தில் நிறைவாக இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்தில் பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது வரவே வராது. ஆடி மாதம் அப்படின்னாலே உங்களுக்கு எந்த தெய்வத்தின் ஞாபகம் வரும் அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்படுது அப்படின்னா அவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran Krishna யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.